வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கி இங்கே எங்களோட அப்பன்சல்ல இருக்கிற ஒரு ஷீ விளையாடுற இடத்துக்கு வந்திருக்கிறோம். சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு காலமாக பத்து மணிலேருந்து இப்போ ரெண்டு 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 மணி வரையும் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. வீட்டை போக மாட்டாலும் வர இல்லை. அதோட பார்த்தேன் சரி ஒரு சின்ன லைவ் ஒன்றை போட்டு உங்களுக்கு இந்த இடத்த காட்டுவோம்னுட்டு லைவை போட்டுக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன், ஆனால் இன்னும் எடிட் பண்ணல. கிளியராக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. ஹாய், எப்படி இருக்கிறீங்க? கல்யாணி வந்ததுக்கு thanks. உங்களுக்கு ஃபோன் எடுத்து நாங்கள் காட்டுவோம்ண்டு, ஆனால் சத்தத்தை காணையில். அதோட பார்த்தேன் சரி லைவாக போட்டு காட்டிவிடுவோம் எல்லாருக்கும் வந்து. எப்படி இருக்குது? ஓகேயா? பார்த்து சொல்லுங்க. வீடியோ மற்ற மாதிரி எடுக்கட்டா இது ஓகேயான்னு பாருங்க. Torch off on. முதல்ல போய் லிஃப்ட்டை காட்டுறேன்.
Damit sie nicht genügt.
நல்ல வெயில் அடித்து கொண்டிருக்குது. ஸ்னோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து செயற்கையாக செய்திருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ ஸ்னோ வந்து சரியான குறைவு. அதோட இது பாருங்க, அந்த மற்ற இடமெல்லாம் பச்சையாக இருக்குது புல். அந்த லிஃப்டில் போகிறத வந்து நான் இதில் இருந்து காட்டுவோம் வந்து வாரணும் உங்களுக்கு. பாருங்க, அந்த சின்ன ஆட்கள்லாம் கூவி கொண்டு வார வடிவை கதைக்கிற கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, இதில் போகிற லிஃப்ட் போகிறத காட்டணும் உங்களுக்கு. வெயில் கொஞ்சம் குறைஞ்சி கொண்டு இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸில் ஸ்போர்ட்ஸ் ஹாலிடேஸ் விட்டுருக்குறாங்க. போன வெள்ளியிலேருந்து வார கிழமை வரை, இந்த வார ஞாயிற்றுக்கிழமை வரையும். அப்போ கூடுதலான ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு நாடுகள், எங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியாவுக்கு இல்லை, ஆஸ்திரியான்னு சொல்கிற நாட்டுக்கு போவார்கள். நாங்கள் பார்த்தோம் எங்களுக்கு இதில் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் இது வந்து சுவிஸ்லாந்து, சுவிஸில் அப்பன்சல் என்ற இடத்துல இந்த இது இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம். அப்பன்சல் என்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில், கந்தோன் என்று சொல்லி ஜெர்மன் மொழியில் சொல்வார்கள், அந்த டிஸ்ட்ரிக்டில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஆட்கள் போய் மற்ற நாட்டில் விளையாடுறார்கள், மற்ற இடத்துல இருந்த ஆட்கள் இங்கே வந்து விளையாடுறார்கள். அதான் சொல்கிறது இக்கரைக்கு அக்கறை பச்சை அந்த மாதிரி தான். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் காரில் வந்துடலாம். எங்களுக்கு கட் கிட்ட. எங்களோட சின்ன ஆட்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தால் தான் இந்த ஷீ விளையாடுறதுக்கு போனது. இந்த வருஷம் போகல. அப்போ இந்த வருஷம் இதில் வந்து விளையாடி கொண்டிருக்கிறோம். கிளியராக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அந்த வீடியோ. உங்களுக்கு எதுவும் வேறு எதுவும் காட்டணுமெண்டா இல்லை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு காட்டி விடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா கூட எங்களோட கலரில் நிறைய பேர், எங்களோட ஆசியா கலரில் நிறைய பேர் மாறி மாறி கல்யாணம் செய்து தாய்லாந்து நாடு நிற்கிது, ஆப்பிரிக்கா நிற்கிது, ஆசியா, ஸ்ரீலங்கா, இந்தியான்னு எல்லாம் நிற்கிது. இந்த இடத்துக்கு வந்தால் கூட சுவிஸ்காரர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேறு நாட்டுக்காரரை கல்யாணம் செய்து நிறைய பிள்ளைகளோட விளையாடுறதுக்கு வந்திருக்கார்கள். இங்கே வந்தப்புறம் கூட அது பார்க்க தெரியுது. ரெண்டு மூணு தடவை வீடியோ எடுத்து நான் போடுவோம் போடுவோம்னு அதை எடிட் பண்ண டைம் இல்லாமல் அப்படியே விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நல்லா பழகின பிறகு போகிற லிஃப்ட் இந்த லிஃப்ட். இதில் பார்த்தீங்கன்னா இதில் போகிற லிஃப்ட்டை பாருங்க. இதான் ஷீ லிஃப்ட்னு சொல்லுவார்கள். இதில் பிடிச்சி கொண்டு இப்படி போகணும். இந்த பாருங்க இப்படி. மற்றது பார்த்தீங்கன்னா அங்கே அங்கல பக்கம் ஒரு சின்னதாக மறைச்சி போட்டு காப்பாங்க. அது வந்து சின்ன ஆட்கள் விளையாடுறது, பழகுற பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் மட்டுமில்லை பெரிய ஆட்கள். நான் போன பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மேல் ஸ்னோ போட் வந்து பழகியிருந்தேன் நான். அதுக்கு பிறகு விட்டுட்டேன் சின்ன ஆட்கள். அதோட சின்ன ஆட்கள் பிறந்த பிறகு விட்டாச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வார வருஷம் நான் வந்து ஷீ பழகலாம் வந்து பிளான் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இந்த வருஷம் எனக்கு ஷீ வந்து மலிவாக கிடைக்கல. சரியான விலை பார்த்தீங்கன்னா ஷீ உண்மையாகவே ஷீ வந்து வெளிநாட்டில் சரியான விலை. இந்த லிஃப்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளுக்கு பாஸ் வந்து இருபத்தி நாலு ரூபா.
அது வந்து நீங்கள் அரை நேரம் எடுக்கலாம். அரை நேரம் எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, அவ்வளோதான், பெருசாக வித்தியாசம் இல்லை. இருபத்தி ரெண்டு ரூபா அரை நேரத்துக்கு ஒரு ஆக்களுக்கு. மற்றது பழகுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இங்கே நான் இங்கே தான் சின்ன ஆக்கள் மூன்று மணி நேரம் பழகிட்டாங்களா. நான் ஒரு மணித்தியாலத்துக்கு எண்பது சுவிஸ் ஃப்ராங்க். அது எண்பது சுவிஸ் ஃப்ராங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பழகுற அந்த பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா எழுபது ஃப்ராங்க். அதோட ரெண்டாவது ஆளுக்கு ஒரு பத்து ரூபா கூட, அப்போ எண்பது. மூன்றாவது ஆளுக்கு ஒரு பத்து ரூபா கூட, நாலாவது பத்து, நாலு பேருக்கு மேலே பழகிறாது ஒரு மணித்தியாலத்தில். அப்போ நான் பிளான் பண்ணினேன் நானும் இதை பழகலாமுண்டு. ஆனால் சரி வரையில். நிற்கிறாக்கள் மெசேஜ் போடுங்க, வேறு எதுவும் காட்டணுமெண்டா உங்களுக்கு காட்டுறேன். இதில் நிற்கிறீங்களா சிஸ்? தமிழ் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு கண்டு கேட்குறேன். என்னோட விலங்கையில் ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு, ஏன் அப்படி சொல்கிறீங்க? தமிழ் தெரியுமா தெரியாதாண்டு? கொஞ்சம் தெரியாதுதான் எனக்கு. யார் வந்து கேட்குறீங்களா இதில்? வசந்தி சிசண்டு கேட்குறேன். ஓ, நாலு பேர் வந்து எண்பது ஃப்ராங்குக்கு பழகலாம் ஒரு மணி அதில். உண்மையாகவே டக்குன்னு பழகிடலாம் இந்த பழகுறது பார்த்தீங்கன்னா. எங்களோட சின்னாக்கள் மூன்று மணி அதில் பழகிட்டாங்க. நான் வந்து இப்போ அடுத்த வருஷம் பழகலாம்னு சொல்லி. இது வந்து சுவிஸ் சுவிஸ் நாட்டில் இருக்கிற இடம். சுவிஸ் நாட்டில் இருக்கிற ஒரு அல் அப்பன்சிலர் என்ற ஒரு Schwende என்ற ஒரு இடம் இது. இது பேர். அந்த சின்ன இடங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு ஃப்ராங்க் கொடுத்து போட்டு நாள் முழுதும் நின்று பழகி கொண்டிருக்கலாம். இங்கே நீங்கள் புக் ஆன்லைனில் புக் பண்ணி போட்டும் பழகலாம். இங்கே வந்து பாருங்க, இந்த வெள்ளையும் சிவப்பும் போட்டுக்கிற இந்த ஜக்கெட் போட்டுக்கிற ஆட்கள்லாம் கூட இதை பழக்குவார்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் ஹாலிடேன்றபடியாக நிறைய ஆட்களாக இருக்குது. இப்போ இப்போ ரெண்டு மணிக்கு அப்புறம் நிறைய குரூப்புகள் வருமென்று சொல்லி சொன்னார்கள். நாங்கள் இப்போ போகிறக்கு ரெடியாக இருக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு லைவை போட்டுட்டு உங்களுக்கு இதை காட்டிட்டு போவோம்ண்டு. உங்களுக்கு நான் கதைக்கிறது கேட்குதா? இந்த ஹெட்ஃபோன் போட்டு கதைக்கிறதால எனக்கு தெரியலை உங்களுக்கு கதைக்கிறது கேட்குதோண்டு. சின்ன ஆட்கள் லிஃப்ட் எப்படி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதில் போய் இந்த சின்ன பிள்ளைகள் போகிற லிஃப்ட்டை பார்ப்போம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் மாதம் வசந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷீ செட்டெல்லாம் வந்து கொஞ்சம் மலிவான விலையில் போடுவார்கள். நாங்கள் வாங்கலாம். அதுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
இன்றைக்கு நல்ல வெயிலும் போகிற அடிச்சோட்டு இருக்கு. எங்களோட மகனவர் இதில் போகிறோம். இதில் ரெண்டு சின்ன லிஃப்ட், சின்ன ஆட்கள் பழகுற இதான் பாருங்க அந்த மற்ற லிஃப்ட். இதான் அந்த சின்ன பிள்ளைகள் பழகுறக்குரிய லிஃப்ட் இது. இதுலேருந்து ஏறி போயிட்டு அங்கேருந்து மற்ற அங்காள பக்கம் ரெண்டு பக்கம் லிஃப்ட் வச்சு இங்கே வந்து கரண்டில் போகுது. அங்காள பக்கம் ஒரு கயிறு மாதிரி பிடிச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி என்னுடைய லைவுக்கு வந்ததுக்கு. மற்ற உங்களுக்கு மற்ற அந்த லிஃப்ட்டையும் காட்டுறேன் பாருங்க. அந்த கயிறில் போட்டுக்கிறோம், அப்படி போட்டுக்கிறார்கள். சினோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குளிர் வந்து குறைவண்டபடியால் இது இவர்கள் இயற்கையாக செய்து வச்சிருக்கிறபடியாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இதில் வந்து அடுத்தது போகுது. சினோ உங்களுக்கு அள்ளி காட்டுறோம் பாருங்க. கொஞ்சம் பசலை மாதிரி இருக்குது. இங்க எப்படி இருக்குண்டு. நீங்களும் எங்கே சுவிஸ்லாந்து இருக்கிறீங்கன்னு சொன்னால் யாரும் பார்க்குறாக்கண்டா சொல்லுங்க. உங்களுக்கு அது இன்ஃபர்மேஷன் வேணுமெண்டா உங்களுக்கு இதில் டிஸ்கிரிப்ஷனில் எழுதி விடலாம். குளிரில் பார்த்தீங்கன்னா கதைக்கிறேன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரெண்டா கண்ணேரம் குளிர் கண்ணுண்டபடியா.
எங்கட ஆட்கள் பார்த்தீங்கன்னா பத்து மணி வந்து இப்போ ரெண்டு ரெண்டரை ஆகுது. வீட்டை வார பிளானே இல்லை. பாருங்க, இப்போ ஆட்கள் வந்து கூடிக்கொண்டிருக்கு. ஏன்னா ரெண்டு மணிக்கு அப்புறம் குரூப்புகள் இந்த விளையாடுறதுக்குரிய குரூப்புகள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்குது. Bye bye, thank you for watching. வந்தாக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எதுவும் கேள்வி இருந்தால் அதில் எழுதுங்க. எங்களை சின்ன ஆட்கள் ரெண்டு பேரும் இதுலப்பா ஐயா. இதை கொஞ்சம் அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்க இந்த இடத்தை உங்களுக்கு. ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு, வடிவான சேர்ச் ஒன்று இல்லை.